முத்துவும் மீனாவும் இங்கே அருணுடைய அம்மாவுக்கு மாலையெல்லாம் எடுத்துக்கிட்டு வரேன். ஆனால் அதை பார்த்த அருண் பயங்கர கோவத்தோட கத்திக்கிட்டு வெளியே வேகமாக ஓடி வராங்க. நீ எதுக்கடா இங்கே வந்தேன்னு சொல்லி முத்துவோடைய சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்க முத்து பேச முடியாமல் நின்றுட்டு இருக்க மீனா மற்றவங்க எல்லாரும் ஆடி ஓடி வந்து தடுக்கவும் செய்கிறாங்க. விடுப்பா விடுப்பான்னு சொல்லும்போது இவன் எதுக்கு இங்கே வந்தா, இன்னைக்கு என் அம்மா இந்த நிலைமையில இப்படி இருக்கிறதுக்கு காரணமே இதோ இவன் தானே, இவனையும் இவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து நைட்டு மட்டும் இல்லை பகல்லையுமே தண்ணி அடிக்க தானே ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி இங்கே கண்ணா பின்னான்னு முத்துவை திட்டுறாங்க. முத்து பேச முடியாமல் அமைதியாகவே நின்றுட்டு இருக்கவும் செய்கிறாரு. ஏதோ ஒரு வகையில் நாமளும் காரணமாயிட்டோம். நாம மட்டும் செல்வத்தை ஃபோன் பண்ணி வரவழைக்காம இருந்திருந்தா இன்னைக்கு இந்த ஆக்சிடென்ட் நடந்தே இருந்திருக்காது. அவங்க அம்மாவுக்கும் எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை வந்திருக்காது. எல்லாத்துக்கும் முழுக்க முழுக்க காரணம் தான் தான்ற மாதிரி முத்து வந்துட்டு நினைக்கிறாங்க. அப்பதான் அண்ணாமலை சொல்றாங்க, டேய் முத்து நீ முதல்ல கொஞ்சம் அமைதியா இரு, அம்மாடி மீனா முதல்ல இவனை இங்கேருந்து கூட்டிட்டு போமா, அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கலான்னு சொல்ல, ஏங்க வாங்க அப்படின்னு மீனா முத்துவை கூட்டிட்டு அங்கேருந்து கிளம்ப முத்து கலங்கியபடி திரும்பி திரும்பி அவங்க அம்மாவையே பார்த்துக்கிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து போறாங்க. முதல்ல ஆக வேண்டிய காரியத்தை பார்க்கலாம்ப்பா அப்படின்னு வந்திருக்காங்க எல்லாருமே சொல்லும்போது முதல்ல இங்கே அவங்க அம்மாவை வந்துட்டு எல்லா விஷயத்தையும் எல்லா சடங்கு சம்பிரதாயமும் எல்லாத்தையுமே முடிக்கவும் செய்கிறாங்க. முடிச்சதுக்கு பிறகு வீட்டில் இருக்க ஒவ்வொருத்தவங்களும் அந்த இடத்த விட்டு கிளம்பி நகர்ந்து போக சீதாவும் அழுதுகிட்டே இருக்காங்க. கூட அவங்க அம்மா சந்திரா அப்புறம் சத்யான்னு எல்லாருமே ஆறுதலாக நாலு வார்த்தை பேசவும் செய்கிறாங்க. வீட்டுக்கு வந்த அண்ணாமலை அமைதியாக உட்காந்துருக்க, இப்போ என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எனக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. ஆமா இப்போ எதுக்காக அருண் முத்துக்கிட்ட கோவப்படணும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லும்போது அதுக்கு மீனா விஷயத்த சொல்றாங்க. எல்லாமே புரியுதுப்பா, ஆனா முத்து மேல கோவப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அவனா இங்க வேணும்னு அம்மா மேல வண்டியை விட்டு ஏத்துனா அவங்க ஃப்ரெண்டு செல்வம் ஏதோ தெரியாதனமா நடந்து போயிடுச்சு, அதுக்கு வருத்தப்பட தானே முடியும், அதை தாண்டி வேற எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்ல இப்போ செல்வம் எங்கடா இருக்கான்னு முத்துக்கிட்ட கேட்குறாங்க. அப்பா அவன் ஸ்டேஷன்ல தான்ப்பா இருக்கான், ஆனா என்னால தான்ப்பா எல்லாமே நடந்து போச்சு, நான் மட்டும் கொஞ்சம் அமைதியா இங்க செல்வத்துக்கிட்ட பேசி இருந்திருக்கணும், எனக்கும் அவனுக்கும் அந்த தகராறு தான்ப்பா காரணம், கோவத்துல அந்த இடத்துல இருந்து வண்டியை எடுத்துட்டு கிளம்பினவன் இப்படி கொண்டு போய் அவங்க அம்மா மேல மோதுவான்னு யாருமே நினைச்சு பார்த்துருக்க மாட்டோம்ல, பாவம் இப்போ அவனுக்குன்னு ஒரு குழந்தை இருக்குப்பா, அவங்க மனைவி இருக்காங்கப்பா, எல்லாமே கஷ்டப்படுவாங்களே அப்படின்னு ஒரு பக்கம் முத்து ரொம்ப அழுகுறாங்க. இன்னொரு பக்கம் முத்து அழுதுகிட்டே இங்கே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கிறத பார்த்த மீனாவால் தாங்கிக்க முடியலை. மீனா சொல்கிறாங்க, அதுக்கு நீங்கள் என்னங்க பண்ண முடியும், அந்த இடத்துல யாருமே எதிர்பார்க்காத நடந்துச்சுன்னு சொல்லும்போது, ஆமாம் மீனா நீ அதை பாத்தியா, இங்கே செல்வம் தான் வண்டியை கொண்டு வந்து இடிச்சானான்னு சொல்லி கேட்க, இல்லைங்க சத்தம் கேட்டதுக்கு பிறகுதான் நாங்கள் எல்லாருமே ஓடி போய் பார்த்தோம், அதுக்கப்புறம் தான் அது அருண் அம்மானே எனக்கு தெரிஞ்சது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இல்லை மீனா அவன் எப்போதுமே ரொம்ப கவனமாக தான் வண்டி ஓட்டுவான்னு சொல்லும்போது கோவத்தில் அதுவும் அதே இடத்துல தானங்க அவர் வண்டியை நின்றுச்சு அப்படின்னு மீனாவும் சொல்லும்போது இங்கே அண்ணாமலையும் விடுப்பா முத்து நாளைக்கு ஸ்டேஷனில் போய் செல்வத்தை பார்த்து பேசலாம்னு சொல்லும்போது நிச்சயமா அருண் சும்மாவே விடமாட்டான், தான் அம்மாவே தனக்கு இல்லைன்னு ஆகிப்போச்சு, இப்போ அவங்க உயிரோடவே இல்லைப்பா, ஏதோ அடிப்பட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க அப்படின்னாலும் கூட கொஞ்சமாவது மனசு இறங்கி வந்து இங்கே செல்வத்துக்காக யோசிப்பான். ஆனால் இப்போ அதுவும் இல்லை, செல்வத்தோடைய வாழ்க்கையை நினைச்சாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு சொல்லி முத்துவும் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையிலையும் இங்கே முத்து என்ன பண்ணுறாங்க, ஸ்டேஷனில் இருக்க செல்வத்தை பார்க்கறதுக்காக போகிறாங்க. செல்வத்துடைய காரை சீஸ் பண்ணிட்டாங்க, அவருடைய லைசன்ஸை கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ ஜெயிலில் இருக்க வேண்டிய சூழ்நிலை, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை இங்கே முத்துவால தான் வந்திருக்குன்னு இந்த செல்வத்துக்கும் முத்து மேலே ரொம்ப கோவம். இங்கே முத்து செல்வத்தை பார்க்க போகும்போது, டேய் எல்லாமே உன்னால தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு செல்வம் ஓவரா சத்தம் போட்டு இங்கே முத்துவை திட்டுறாங்க. இப்போ எதுக்குடா இங்கே பார்க்க வந்த, நீ மட்டும் நீ மட்டும்தான் எல்லாத்துக்கும் காரணம், உன்னுடைய கோவம் தாண்டா காரணம் அப்படின்னு சொல்ல, நான் என்னமோ உன்னை தப்பாக பேசின மாதிரி என்கிட்ட கோவத்தை காட்டி பேசினேன், இப்போ தெரியுதா உன்னுடைய கோவம் மற்றவங்க வாழ்க்கையில எந்த அளவுக்கு விளையாடுதுன்னு அப்படின்னு அங்கே செல்வம் சொல்ல, அண்ணா இப்போ என்ன இப்படி பேசுறீங்கன்னு மீனாவும் சொல்ல, விடுமா தங்கச்சி, உனக்கு இவனை பற்றி தெரிஞ்சும் என்ன பண்ணுறது, இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட அதனால நீ விட்டு கொடுக்காம தானே பேசுவேன். இங்கே பாருமா தங்கச்சி, என்னால் அப்படிலாம் இருக்க முடியாது, இவன் மட்டும் என்னை ஃபோன் பண்ணி கூப்பிடாம இருந்திருந்தா இவன் பிரச்சனைக்காக நான் ஓடி வந்ததுனால தானே இன்னைக்கு நான் ஒரு கொலையை பண்ணிட்டு இன்னைக்கு ஜெயிலில் வந்து உட்காந்துருக்கேன்னு சொல்லிட்டு செல்வம் அழுகிறாங்க. அப்போ அந்த நேரத்தில் அருண் ஸ்டேஷனுக்கு வரேன். என்னப்பா அருண், உங்கள் அம்மா இறந்து ஒரு நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே ஏன் பண்ணு சொல்லும்போது, எங்கள் அம்மா நிலைமையா இந்த அளவுக்கு கொண்டு வந்தவனை நான் சும்மா விடக்கூடாதுன்னு ஒரு முடிவில் தான் வந்திருக்கேன், நிச்சயமாக சும்மா விட மாட்டேன்னு சொல்லி அருண் சொல்கிறாங்க. இங்கே செல்வத்தை பார்த்து முறைக்கிற முறைக்கிறது மட்டும் இல்லாமல் சட்டையை பிடிச்சி இங்கே அடிக்கவும் செய்ய முத்துவால என்ன பதில் பேசுறதுனே தெரியாமல் நின்றுட்டு இருக்காங்க. உன்னை உன்னை சுற்றி இருக்க யாரையுமே சும்மா விட மாட்டேன். எனக்கு என் அம்மா ஒரே ஒரு உறவுன்னு அம்மானே ஒருத்தவங்க தானே இருந்தாங்க, இன்னைக்கு அவங்க என் கூடவே இல்லாமல் போயிட்டாங்க. அதுக்கெல்லாம் காரணமான உன்னையும் சரி உன் ஃப்ரெண்ட்ஸையும் சரி நான் சும்மாவே விட மாட்டேன். இன்னைக்கு உன் ஃப்ரெண்டுக்கு நடந்த நிலைமை நாளைக்கு உனக்கும் நடக்கும்டா. உனக்கு இதே மாதிரி காரை இழந்து வீட்டை இழந்து எல்லாரும் இழந்து நிற்கிறதுக்கான நிலைமையை நான் உருவாக்குறேன்டா உனக்கு அப்படின்னு சொல்லும்போது மீனாவுக்கு அதெல்லாம் நினச்சி கோவம் வருது. இப்போ இதுக்கு இவர் மேலே தேவையில்லாமல் கோவப்படுறீங்க, இவரா உங்க அம்மாவை ஆக்சிடென்ட் பண்ணாரு அப்படின்னு சொல்லும்போது செல்வம் பார்த்து மீனாவையும் முறைக்கிறாங்க, முத்துவையும் முறைக்கிறாங்க. மீனா கொஞ்சம் அமைதியா இருன்னு முத்து மீனாவை பார்த்து சொல்ல, இல்லைங்க நான் என்ன சொல்ல வரேன், இல்லை மீனா நீ எதுவும் பேச வேண்டாம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் வெளியே வந்துடுறாங்க. செல்வா அண்ணா கூட இப்படி புரிஞ்சுக்காம பேசுறாரு பாத்தீங்களான்னு எங்க மீனா சொல்ல, விடு மீனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்க மீனாவுக்கும் முத்துவுக்கும் என்ன பண்றதுனே தெரியல. அதே சமயத்துல தான் முத்துவும் மீனாவும் அந்த ஸ்பாட்டுக்கு வந்தது பிறகு அங்கே ஒரு நர்ஸ் வரதை பார்க்குறாங்க. மீனா அப்போ தான் சொல்கிறாங்க, இவங்க தாங்க அருண் அம்மாவை செக் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு உயிர் இல்லைன்னு சொன்னது அப்படின்னு மீனா சொல்லும்போது, அப்படியா மீனான்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த நர்ஸ் இங்கே மீனாவை பார்த்துட்டு பக்கத்தில் வராங்க. அன்னைக்கு நீங்கள் தானே கூடவே இருந்தீங்க, ஹாஸ்பிட்டல்லலாம் கூட வந்திருந்தீங்களே அப்படின்னு சொல்ல, ஆமான்னு சொல்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு வேற ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அந்த அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, அதான் அவங்க அதே இடத்துல உயிரை விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க, அப்புறம் ஆக்சிடென்ட் ஆகிட்டு அதனால எதுவும் பிரச்சனை இல்லையேன்னு சொல்லி இங்கே மீனாவும் முத்துவும் அதிர்ச்சியோட கேட்க நர்ஸு சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் எதுவும் இல்லையே, நாங்கள் இந்த விஷயத்தை தான் தெளிவாக சொல்லிட்டோமே, அவங்க அம்மாவுக்கு இங்கே ஹார்ட் ஏற்கனவே அவங்களுக்கு ஹார்ட்ல ப்ராப்ளம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்ல, இதை கேட்டதுமே அதிர்ச்சியில மீனாவும் முத்துவும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துக்கிட, உங்களுக்கு தெளிவாக தெரியுமா, வேற எந்த பிரச்சனையும் இல்லையான்னு சொல்லி கேட்க, இல்லை மேடம், நீங்கள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ண பிறகு உங்களுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ண போது தான் எங்களுக்கே விஷயம் தெரியும், அப்போ தான் இதை சொன்னோம், இன்னும் அந்த ரிப்போர்ட் கூட இன்னும் வரல போலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஹார்ட் அட்டாக்னால தான் அவங்க இறந்துருக்காங்க, கன்ஃபார்மாக அதை அங்கே டாக்டருமே செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்ல இதை கேட்ட மீனாவுக்கும் முத்துவுக்கும் அதிர்ச்சியா மேலே அதிர்ச்சியாக இருக்குது. உடனே அந்த நர்ஸ் வந்துட்டு எங்களுக்காக இந்த விஷயத்தை நீங்கள் ஸ்டேஷனில் வந்து சொல்ல முடியுமா, அன்னைக்கு ஆக்சிடென்ட் பண்ணது என்னுடைய ஃப்ரெண்டு தான் சொல்லி இப்போ அவனை உள்ளே பிடிச்சி வச்சிருக்காங்க, அவனுடைய லைசன்ஸ் அவனுடைய கார்னு எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டாங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனாவும் கெஞ்சுறாங்க. என்ன சார் சொல்கிறீங்கன்னு அதிர்ந்து போன அந்த நர்ஸும் சரி ஓகேன்னு சொல்லிடுறாங்க. இப்போ நேராக அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கே கூட்டிகிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனாங்க. டாக்டர் கிட்டையும் அங்கே முத்துவும் மீனாவும் கேட்டு தெரிஞ்சுக்கவும் செய்கிறாங்க. முத்து மீனா அதை ஒரு வீடியோவும் எடுத்துக்கிறது மட்டும் இல்லாமல் நர்ஸையும் கூட்டிகிட்டு நேராக எங்கள் ஸ்டேஷனுக்கே வராங்க. அங்கே செல்வம் பயங்கர கோவத்தில் இருக்க அங்கே இருக்க இன்ஸ்பெக்டர் கிட்ட சார் இவர் மேலே எந்த தப்பும் இல்லை சார் அப்படின்னு சொல்ல, பார்த்தீங்களா சார் குடிச்சிட்டு வண்டி ஓட்டி என் அம்மாவை அடித்து கொன்னது மட்டும் இல்லாமல் இப்போ அவன் ஃப்ரெண்டுக்காக வந்து நிற்கிறத பார்த்தீங்களா, எல்லாம் குடிகாரவங்க சார், இந்த மாதிரியான டிரைவர்னால தான் எல்லா இடங்களையும் ஆக்சிடென்ட் நடக்குது. இன்னைக்கு அம்மாவுக்கு வந்த நிலைமை நாளைக்கு வேற யாருக்கு வேணாலும் வரலாம் சார். மொத்தத்தில் இந்த மாதிரியான ஆட்கள் கூட இவங்க கூட சகவாசம் வச்சிருந்த அத்தனை பேருடைய லைசன்ஸையும் கேன்சல் பண்ணணும் அப்படின்னு எங்க அருண் சொல்கிறாங்க. சார் நான் இது விஷயமா கேஸ் போட போகிறேன் அப்படின்னு சொல்ல, கேஸ் போடுறதுக்கு இங்கே செல்வம் தப்பு பண்ணியிருந்தா தானே உன்னால் கேஸை இங்கே போட முடியும்னு சொல்லி இங்கே முத்துவும் சொல்கிறாங்க. பார்த்தீங்களா சார் எப்படி பேசுகிறான் பாருங்க சார்னு சொல்லும்போது கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களான்னு இங்கே மீனாவும் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க உங்கள் மேலே எனக்கு கொஞ்சமாவது மரியாதை இருக்குது அப்படின்னு சொல்ல, எனக்கு உங்கள் மேலே அந்த மரியாதை கூட இல்லாமல் போச்சு அருண் அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்டதும் மீனா சொன்னதை கேட்டதும் அதிர்ந்து போய் நிற்கிறாங்க அருணும். என்னம்மா இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது தான் முத்து அந்த நர்ஸை கூப்பிடுறாங்க. நர்ஸ் உள்ளே வராங்க. யார் இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி கேட்க, சார் நான் தான் அந்த அம்மா லேடி இங்கே மயங்கி கிடந்தப்போ செக் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு உயிர் இல்லைன்னு சொன்னேன், அதுக்கப்புறமா எங்கள் ஹாஸ்பிட்டலில் தான் அவங்கள அட்மிட் பண்ணி செக் பண்ணி பார்க்கவும் செஞ்சோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன பிரச்சனை, எதுக்காக நீங்கள் இவங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்கன்னு இங்கே இன்ஸ்பெக்டர் கேட்குறாங்க. முத்து மீனாவும் அந்த நர்ஸ் வச்சுட்டு விஷயத்த சொல்கிறாங்க. சார் நீங்கள் நினைக்கிற மாதிரி அவங்களுக்கு இங்கே ஆக்சிடென்ட் ஆனதுனாலாம் சாகலை சார், ஆக்சிடென்ட் ஆன அந்த நேரத்தில் தான் அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, ஹார்ட் அட்டாக் வந்ததுனால தான் சார் அவங்களுக்கு உயிரே போயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே ரொம்ப அதிர்ச்சியில் எங்கள் அருணுமே நிற்கிறாங்க. இந்த விஷயம் அருணுக்கு தெரியாமலாம் இல்லை சார், ஹாஸ்பிட்டலில் அதை பற்றி இன்ஃபார்ம் பண்ணவும் செஞ்சுருக்காங்க. ஆனால் ஹார்ட் அட்டாக் வந்ததை மறைச்சி இல்லை எல்லா பழியையும் தூக்கி செல்வத்து மேலே போட்டு தேவையில்லாமல் இப்போ எங்களுடைய லைசன்ஸை கேன்சல் பண்ண வைக்கணும்னு இந்த அருண் பிரச்சனை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கான். இந்த அருணுடைய எண்ணம் எல்லாமே என்னையே கீழே தள்ளிவிடணும், அதுதான் சார், அதுக்கு தன்னுடைய அம்மாவுடைய இறப்ப காரணம் காட்டி இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கான் சார் அப்படின்னு முத்துவும் சொல்கிறாங்க. சார் என் ஃப்ரெண்டு செல்வம் மேலே எந்த தப்பும் இல்லை சார், அந்த அம்மா இங்கே ஹார்ட் அட்டாக்ல தான் இறந்துருக்காங்க அப்படின்றத நீங்களே அந்த டாக்டர் சொன்னதை கேளுங்க சார், உங்களுக்கு பிரச்சனைனா நீங்களே அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போயிட்டு நாளை விசாரிச்சு பாருங்க சார்னு முத்துவும் மீனாவும் சொல்கிறாங்க. அந்த டாக்டர் பேசின வீடியோவை கூட முத்துவும் மீனாவும் காட்டுறாங்க. அவங்க அம்மா ஹார்ட் அட்டாக்ல தான் இறந்துருக்காங்கன்றது கன்ஃபார்ம் ஆயிடுது. அதே நேரத்தில் தான் எங்கள் சீதாவும் ஹாஸ்பிட்டல்லேருந்து விஷயத்தை கேள்விப்பட்டுட்டு நேராக ஸ்டேஷனுக்கு வராங்க. இங்கே சீதாவை பார்த்துட்டு அருண் எதுவுமே பேச முடியாம நிற்க, சார் நான் சொல்கிறேன் சார் அப்படின்னு பக்கத்தில் வராங்க சீதா. என்னம்மா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்க, இறந்து போனது என்னுடைய மாமியார் தான் சார். அவங்க வீட்டிலேருந்தே கிளம்பும் போதே ஒரு சின்ன மன வருத்தத்தில் தான் கிளம்புனாங்க.
எனக்கு எங்கள் வீட்டுக்காருக்கும் என் மாமியாருக்கும் ஒரு சின்ன மன வருத்தம். அந்த மன கஷ்டத்தில் தான் அவங்களும் வீட்டிலேருந்து கிளம்பி வெளியே போனாங்க சார். அந்த சுச்சுவேஷனில் தான் சார் அவங்களுக்கு இப்படி ஆயிருக்கு. அந்த கவலை எல்லாமே சேர்ந்து தான் சார் அவங்களை இந்த நிலைமையில கொண்டு வந்து விடவும் செஞ்சிருக்கு. ஹார்ட் அட்டாக் வந்ததுக்கு இங்கே செல்வமண்ணா ஒரு காரணம்னா மீதி வகையில் என் புருஷனும் நானுமே ஒரு காரணம் தான் சார் அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் சீதாவும். சீதா தனக்கு எதிராக பேசினதை கேட்டு எங்கள் அருண் அப்படியே வாயடைச்சு போய் நிற்க, இங்கே முத்துவும் மீனாவும் சீதாவை பார்த்துட்டு நின்றுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த செல்வம் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு அவருடைய காரு லைசன்ஸ் எல்லாத்தையுமே கொடுக்கவும் செய்ய வெளியே வந்த செல்வம் கண்கலங்கி நிற்கிறாங்க. அப்போதான் முத்து பக்கத்தில் போயிட்டு செல்வத்திட்ட பேசுகிறாங்க. டேய் நீ என் ஃப்ரெண்டுடா, நான் உன்னை எதுக்காகவும் விட்டுற மாட்டேன்டா, இந்த தப்பை பண்ணியிருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும்டா. ஆனால் அதே சமயத்தில் என்ன நீ ரொம்ப தப்பாக பேசிட்டல அப்படின்னு சொல்ல, என்னை மன்னிச்சிடா முத்து அப்படின்னு க இங்கே கட்டி பிடிச்சு அழுகவும் செய்கிறாங்க. என்னை எவ்வளோ பெரிய பிரச்சனையிலேருந்து நீ காப்பாற்றிருக்க தெரியுமான்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் ரொம்பவும் அழுகவும் செய்கிறாங்க எங்கள் செல்வமும். அந்த நேரத்தில் மீனாவும் விடுங்கண்ண அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது எங்கள் அருணை வந்துட்டு அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் நல்லா திட்டி விட்டு வெளியே அனுப்பிவிட வெளியே வந்து எங்கள் அருண் சீதா பார்த்து முறைக்க, இங்கே பாருங்க அருண், நம்ம பண்ண தப்புக்கு மற்றவங்க மேலே பழி போட்டு அதுலேருந்து தப்பிக்கணும்னு என்றைக்குமே நினைக்கக்கூடாது. நம்ம பண்ண தப்புக்கான தண்டனையை நம்ம ஏற்றுக்க தான் செய்யணும். இங்கே செல்வம் அண்ணா மேலே ஒரு சின்ன தப்பு இருக்குன்னா அத்தை அந்த சமயத்தில் வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு காரணம் நாம ரெண்டு பேர் தானே, நம்மளுக்குள்ளே ஏற்பட்ட மன வருத்தம் தானே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சீதாவும் சொல்கிறாங்க. அவங்க மனசு ரொம்ப கஷ்டப்பட்டதுனால தான் ஏற்கனவே ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருந்தவருக்காங்க. இந்த சுச்சுவேஷனில் அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கும் வந்திருக்கு. அதுதானே உண்மை. உங்களை நான் எப்படி சந்தித்தேன்? நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு உங்கள் அம்மாவை செக்கப்புக்கு கூட்டிகிட்டு வரும்போது தானே உங்களை நான் சந்திக்கவும் செஞ்சேன். உங்கள் அம்மாவை கூட இருந்து பார்த்துக்கிட்ட போது தானே மெடிக்கல் ரிப்போர்ட்லேருந்து எல்லாத்தையும் நான் கவனிச்சுக்கவும் செஞ்சேன். அப்போ தானே அவங்க உடம்பை பற்றின கண்டிஷன்ஸ் எல்லாமே எனக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னு சீதா சொல்கிறாங்க. அருண் வாயடிச்சு போய் நிற்கிறாங்க. இங்கே தப்பு செஞ்சது என் மாமா கிடையாது, நீங்கள் தான் அருண். சொல்லப்போனால் நீங்கள் தான் மாமா கிட்ட மன்னிப்பு கேட்கணும். ஆனால் இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் உங்ககிட்ட நான் அதை கேட்க போகிறதும் இல்லை. நம்ம அத்தையோடைய ஆத்மா சாந்தி அடைஞ்சா போதும், அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் வாழணும்னு நானும் ஆசைப்பட்டேன். ஆனால் அவங்க இப்படி இடையில போய் சேருவாங்க, அதுக்கு நாமளே ஒரு வகையில் காரணமாக இருப்போம்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு இங்கே சீதாவும் சொல்கிறாங்க. அருணுக்கு எதுவுமே பேச முடியலை. தம்மாவை பற்றின கவலை அதிகமாக இருக்க, ஒரு அம்மாவை இழந்த தவிப்பு என்னன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது. உன்னுடைய அம்மா இப்போ உன் பக்கத்தில் இல்லை, எனக்கு என் அம்மா இருந்தும் இல்லாமல் இருக்காங்க, அதுதான் வித்தியாசம். இங்கே பாரு, உன்னை கஷ்டப்படுத்தி அதில் சந்தோஷப்பட வேண்டிய ஆள் நான் இல்லவே இல்லை. நீ உங்கள் அம்மா நீ இழந்ததை நினச்சி நீ வருத்தப்பட்டதை விட அந்த விஷயம் தங்களால் நடந்துட்டோன்னு நாங்கள் வருத்தப்பட்டதான் அதிகம் அப்படின்னு இங்கே அருணை பற்றிட்டு இங்கே முத்துவும் அருண்கிட்ட சொல்கிறாங்க. அருணுக்கு எதுவுமே பேச முடியாமல் நிற்க முத்து, மீனா, செல்வம் எல்லாருமே அந்த இடத்த விட்டு போக சீதா அருணை கூட்டிகிட்டு வீட்டுக்கு கிளம்பவும் செய்கிறாங்க. மொத்தத்தில் அவங்க அம்மா இறந்ததுக்கு காரணம் ஹார்ட் அட்டாக்குன்ற ஒரு விஷயந்தான். அது ரெண்டு பேராலையும் தான் நடந்திருக்கு. இந்த விபத்தை ரெண்டு பேருமே ஏற்றுக்கணுமே தவிர அதை முத்து மேலே மட்டுமே பழிய போட்டு முத்து ஃப்ரெண்டு மேலேயும் பழிய போட்டு அவங்க லைஃபையே கேன்சல் பண்ணணும் அருண் இந்த அளவுக்கு துணிஞ்சு யோசிச்சுக்கவும் செஞ்சிருக்காரு. அதெல்லாம் தப்புன்னு தான் எங்கள் சீதா புரிய வச்சு அருணை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகவும் செய்கிறாங்க.